காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா. வாய்மையே வெல்லும் என்று வாழ்ந்து காட்டி ஹரிச்சந்ர மகாராஜாவுடைய கதையை நாம பின்தொடருவோம். ரெண்டாவது அத்தியாயம் பார்க்கலாம். வீரவாகு கிட்ட இப்போ அடிமை சேவகம் செய்கின்ற ஹரிச்சந்திரன் வெட்டியான் வேலை பார்க்கிறாரு. சந்திரமதிக்கு என்ன நடந்தது, பிள்ளைகளுக்கு ஒரு கஷ்டம் எப்படி வந்ததுன்னு நாம பார்க்கலாம். இப்போ காலகண்டனோட வீட்டில் சந்திரமதியும் லோகிதாசனும் வேலை செய்கிறாங்க. விடியற்கால வேலையில சந்திரமதி எழுந்து வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க. லோகிதாசன் என்ன செய்வான், தன்னை ஒத்த சிறுவர்களோட சேர்ந்து கொண்டு காட்டுக்கு போயிட்டு மாங்கொத்து பறிச்சுக்கிட்டு வர்றதோ இல்லை தர்பப்புல் வெட்டிட்டு வர்றதோ, யாகத்துக்கு வேண்டிய பொருள் இதெல்லாம் இதை சேகரிச்சுக்கிட்டு வருவான் ஒரு கூடையில. இது வழக்கப்படியான ஒரு நடைமுறை. விடியற் காலையில எழுந்து அவன் கிளம்பி போறான். அம்மா நான் கிளம்பி போறேன், சீக்கிரம் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறான். காட்டுல விளையாட்டா என்ன பண்றான், தர்ப புல்லெல்லாம் பறிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ ஒரு அடர்ந்த இடம் இருந்தது காட்டுல. எல்லா சிறுவர்களும் சொன்னாங்க, லோகிதாஷா நீ அவ்வளவு கிட்டக்க போகாத, ஏதாவது விலங்குகள் இருக்கும் வேண்டாம் அப்படின்னு எச்சரிக்கைப்படுத்துறாங்க. ஆனா அதை மீறி அவன் என்ன பண்றான், சரி நல்லா இருக்கு இங்க தர்ப புல்லு வெட்டிட்டு வரலான்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறான் காட்டுக்கு உள்ள. தர்ப புல்லை வெட்டும் பொழுது எத்தகைய பெரிய ஒரு கொடுமையான விதி வேலை செய்யுதுன்னு பாருங்க. ஒரு விஷநாகம் அந்த குழந்தையை கடித்து விட்டது. ஏழு வயது சிறுவன் கத்த கூட முடியல அம்மான்னு மயங்கி விழுந்துடுறான், உயிர் இழந்துடுறான். அப்போ பார்க்கிறார்கள் சிறுவர்கள்லாம், கூட வந்தாங்க இல்லையா அவனுடைய நண்பர்கள், பார்த்துட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. வாயை கூட திறக்க மாட்டேன்றானே, என்ன ஆச்சுன்னு தெரியலையே, அசைச்சு பார்க்கறாங்க. ஆனா குழந்தை இறந்து போயிடுறான். இதை வந்து சொல்லணும் இல்லையா அவங்க அம்மா கிட்ட. வீட்டில் எல்லா சிறுவர்களும் வந்து சொல்றாங்க, அம்மா உங்களுடைய பிள்ளை இப்படி பாம்பு கடித்து இறந்து விட்டான் அப்படின்னு சொல்லும் பொழுது சந்திரமதிக்கு துக்கம் தாங்க முடியலை. கணவனை பிரிஞ்சு ஒரு வீட்டில் அடிமை சேவகம் பண்றாங்க, அப்ப கூட அவங்க மனசு தளரலை. ஏன்னா தன்னுடைய குழந்தையோட முகத்தை அவங்க தினமும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. எத்தகைய கொடிய சோதனையா இருந்தாலும் அந்த பிள்ளையோட முகத்துல அவங்க அத்தனையும் மறந்து போயிட்டாங்க கஷ்டத்தை. இப்போ அந்த ஒரு பிள்ளையும் போயிடுச்சே, எவ்வளவு பெரிய வருத்தம் இருக்கும், புத்திர சோகம் எவ்வளவு கொடியது. காட்டுக்கு போறாங்க தனி மனுஷியா அந்த அம்மா. போயிட்டு லோகிதாசனை மடியில கிடத்திக்கிட்டு அழறாங்க. என் செல்வமே, இப்படி என்னை விட்டுட்டு போயிட்டியே, நான் என்ன பதில் சொல்ல போறேன்? உன்னுடைய தந்தை வந்து கேட்டாக்கா, உன்னை பத்திரமா பார்த்துக்குவேன்னு தானே கூட்டிட்டு வந்தேன், இப்படி உன்னை இழந்துட்டனே, ரொம்ப கஷ்டமா இருக்கேன்னு அந்த அம்மா அழறாங்க. வீட்டுக்கு வந்து சொல்றாங்க காலகண்டன் கிட்ட, ஐயா என் பிள்ளை தவறிட்டான், இந்த பிள்ளைய நான் மயானத்துக்கு கொண்டு போகணும், எனக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு கேட்கும் பொழுது எரிஞ்சு விழறாரு. என்ன செய்வியோ ஏது செய்வியோ எங்களுக்கு தெரியாது, சீக்கிரமாக பணத்தை எரிச்சுட்டு வீட்டுக்கு வந்து நிறைய வேலை இருக்குது பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க, அந்த குழந்தைய மடியில் எடுத்துக்கிட்டு கையில் தூக்கிக்கிறாங்க, எடுத்துக்கிட்டு கிளம்பி போகிறாங்க மயானத்துக்கு. அப்போது ஒரு ஆள் சொல்கிறாரு, நீங்கள் மயானத்தில் பணத்தை எரிக்கணும்னாக்கா கால் பணம் வேணும், ஒரு முழ துண்டு வேணும், கால் படி அரிசி வேணும், இது இருந்தால் தான் இந்த குழந்தைய நீங்கள் தகனம் பண்ண முடியும் அப்படின்னு. அப்போ ரொம்ப வருத்தமாக போச்சு சந்திரமதிக்கு. எவ்வளோ பெரிய அரசி அவங்க, பிறந்த வீட்டுலேயும் சரி இப்போது கல்யாணம் ஆன வீட்லேயும் சரி ரொம்ப செல்வாக்காக இருந்தவங்க இந்த மூணு பொருளுக்காக ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. வீட்டுக்கு போயிட்டு கேட்டாக்கா கொடுக்க மாட்டான் காலகண்டன், எனக்கு என்ன தலையெழுத்தா, யார் வீட்டு குழந்தை இறந்தாக்கா எனக்கு என்ன, நான் ஏன் கொடுக்கணும் இந்த காணிக்கையெல்லாம் அப்படின்னு ஏசுவார். அப்போது சந்திரமதி என்ன பண்ணுறாங்க பாருங்க, லோகிதாசனை யாருக்கும் தெரியாம ஒரு மரக்கட்டை போட்டு எரிச்சிட்டு வந்தா என்ன அப்படின்னு செய்யறாங்க அந்த விஷயத்த. அப்போ மயானத்தை காவல் காத்துக்கிட்டு இருக்கான் இல்லையா ஹரிச்சந்திரன், அவன் கண்டுபிடிச்சிடுறான். அம்மா யார் அது இருட்டில் திருட்டுத்தனமா எனக்கு தெரியாம ஒரு பிணத்தை எரிக்கிறீங்களே, யார் நீங்க, எவ்வளவு தைரியம், நான் காவல் காத்துக்கிட்டு இருக்கேன், இந்த மாதிரி வேலை செய்யலாமா நீங்க அப்படின்னு விசாரிக்கிறாரு. அப்போ சந்திரமதி அழுகையோட சொல்றா, ஐயா என்கிட்ட காசு இல்லை, என்னுடைய குழந்தை இறந்துட்டான், ஏழு வயசு பிள்ளை இறந்துட்டான், என்னால் தாங்க முடியல துக்கம், பிணத்தை எரிக்க வந்திருக்க, என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லும் பொழுது ஹரிச்சந்திர மகாராஜா சொல்றாரு, நீ என்னுடைய எஜமானனுக்கு வேண்டிய கால் பணமும் ஒரு முழ துண்டாவது கொடுத்துடு, எனக்கு வேண்டிய இந்த கால்படி அரிசி எனக்கு வேண்டாமா, ஏன்னா நீ ரொம்ப கஷ்டப்படுறேன்னு சொல்ற, அட்லீஸ்ட் இதையாவது கொடுத்துடா அப்படின்னு கேட்கும் பொழுது சந்திரமதி ரொம்ப துக்கமா அழறா. ஐயா என்கிட்ட ஒரு முழ துண்டு கூட கிடையாது, என்னோட எஜமானர்கிட்ட கேட்டா அவர் கொடுக்க மாட்டாரு அப்படின்னு சொல்லும் பொழுது, ஏன் நீ தான் சேலை கட்டியிருக்கல்ல, அதுல ஒரு துண்டை கீழ்ச்சி கொடு என்னுடைய எஜமானனுக்கு, நான் நேர்மை தவற மாட்டேன், என் எஜமானன் நான் ஏமாற்ற மாட்டேன், ஒரு கால் காசை கொடுத்துடு, எரிச்சுடலாம் அந்த பணத்தை, நானே எரிச்சுடுறேன் அப்படின்னு சொல்கிறார் ஹரிச்சந்திரன். அப்போது சந்திரமதி, ஐயா என்கிட்ட ஒரு முழ துண்டு வேணா நான் கொடுத்துடுறேன் என்னுடைய சேலையிலேருந்து கிழிச்சு, ஆனால் பணத்துக்கு நான் எங்கே போவேன்னு அழறாங்க. அப்போது ஹரிச்சந்திர மகாராஜா சொல்கிறாரு, ஏம்மா உன்னுடைய கழுத்தில் தான் தாலி இருக்குல்ல, ஏன் போய் சொல்கிற காசு இல்லைன்னு சொல்லிட்டு, அதை வித்தாவது கொடு எனக்கு அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு அதிர்ச்சி ஆகிறாங்க சந்திரமதி. ஏன்னா அவங்களுடைய மாங்கல்யம் தன்னுடைய கணவனுக்கு தவிர வேற யாருக்கும் தெரியாது கண்ணுக்கு. அப்படிப்பட்ட ஒரு வரம் சிவபெருமானாலும் அவங்க வாங்கியிருக்காங்க. அப்போ நீங்க ஹரிச்சந்திர மகாராஜாவான்னு கேட்கிறாங்க அந்த அம்மையார். ஹரிச்சந்திரனுக்கும் ரொம்பவும் மனசு சங்கடமா போயிடுது. தன்னுடைய ஒரே பிள்ளையா இறந்து போயிட்டான். ஆனா அங்க கூட பாருங்க அவர் நேர்மையா இருக்காரு. நீ என்னதான் இருந்தாலும் சரி எரிக்கணும் இல்லையா, ஒரு முழ துண்டை கொடுத்துடு அப்படின்னு நேர்மையா கேட்டு வாங்குறாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, தன்னுடைய சேலையிலிருந்து ஒரு பகுதியை கிழிச்சு கொடுத்துட்டாங்க. பிணத்தை எரிக்கிறதுக்கு ஒரு கால் பணம் வேணும் இல்லையா, அதை எப்படியாவது கெஞ்சி கூத்தாடி போயிட்டு உன்னுடைய எஜமானங்கிட்ட கேட்டு வாங்கிட்டு வா அப்படின்னு அனுப்புறாரு ஹரிச்சந்திரன். இந்த அம்மா வராங்க காலகண்டன் கிட்ட கேட்கறதுக்காக ஒரு கால் காசை. அப்போ வர்ற வழியில இன்னும் ஒரு கொடிய ஒரு விதி வேலை செய்து பாருங்க. காசி தேசத்துல அந்த மகாராஜாவுக்கு ஒரு பிள்ளை, லோகிதாசனை ஒத்த வயது, அவன் இறந்து கிடக்குறான். யாரும் அவனை கொலை செஞ்சு போட்டுட்டு போயிட்டு இருக்காங்க எதிராளிகள். வழியில இந்த பிணத்தை பார்த்த உடனே சந்திரமதிக்கு புத்தி கொஞ்சம் பிசகி போயிடுது. ஏன்னா தாய்ப்பாசம் இல்லையா, ஒரு குழந்தை இறந்து கிடக்குறான், அது தம்முடைய குழந்தை தான் நினைச்சுக்கிட்டு இந்த அம்மா என்ன பண்றாங்க, மகனே லோகிதாஷா அப்படின்னு அழ ஆரம்பிச்சுட்டாங்க. அப்போ அந்த வழியா காவல் காத்துக்கிட்டு வர்ற காவல்காரர்கள் பிடிச்சுக்கிட்டாங்க சந்திரமதிய. நீ தான் கொலை செஞ்சியா எங்களுடைய இளவரசனை, உன்னை விடமாட்டோம், எங்க ராஜா கிட்ட கொண்டு போயிட்டு சரியானபடி உனக்கு தண்டனை வாங்கி தருவோம்னு சொல்லிட்டு கைது பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க. சுடுகாட்டுல இறந்த குழந்தையோட உடல் இருக்கு. இந்த அம்மா இப்போ வழக்குக்காக விசாரணைக்காக கொண்டு போறாங்க காவல்காரர்கள். அந்த நாட்டு ராஜா விசாரிக்கிறாரு, நீ தான் செஞ்சியா இந்த பிள்ளைய கொலை செஞ்சியா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த அம்மா அழறாங்க, நான் எதுவும் தெரியாதுங்க எனக்கு, என்னோட பிள்ளை இறந்துட்டான், நான் வந்துகிட்டு இருந்த வழியில இந்த பிள்ளைய பார்த்தவொன்னே என்னுடைய பிள்ளை மாதிரி எனக்கு தோணுச்சு, அதனால நான் அழுதேன் அப்படின்னு சொன்னாக்கா அந்த ராஜா ஏத்துக்கல. கொலை செஞ்சதும் இல்லாம ஏமாத்து வேலையும் செய்யறியா நீ, இதை நாங்கள் ஏற்றுக்க மாட்டோம், உனக்கு தண்டனை கொடுத்து தான் ஆகணும், எங்கள் வாரிசனை கொன்னுட்டல்ல, உனக்கு மரண தண்டனை கொடுக்குறேன், இந்த அம்மாவை கொண்டு போயிட்டு தலையை வெட்ட சொல்லுவாங்க இல்லையா சிரச்சேதம், அதை செய்ய சொல்லுங்க அப்படின்னு உத்தரவு கொடுத்துடுறாரு மகாராஜா. பாருங்க, சங்கிலியில கட்டி கூட்டிட்டு வராங்க சந்திரமதிய அதே மயானத்துக்கு. இப்ப யார் இந்த தண்டனை நிறைவேற்றணும்? ஹரிச்சந்திர மகாராஜா. அவர் கையில ஒரு வாளை கொடுத்துடுறாங்க. இந்த அம்மா ஒரு கொடிய குற்றம் பண்ணியிருக்காங்க. என்ன தெரியுங்களா? காசி தேசத்து இளவரசனை சாகடிச்சிருக்காங்க. நீ என்ன பண்ற, இந்த அம்மாவோட தலையில ஒரே போடு வெட்டிடு, இதுதான் தண்டனை, மகாராஜா கொடுத்த தண்டனை, இதை நீ நிறைவேற்றணும் அப்படின்னு ஒரு உத்தரவு வருது மகாராஜா கிட்ட இருந்து. ஹரிச்சந்திர மகாராஜா எவ்வளவு வைராக்கியம் பாருங்க. பெத்த பிள்ளை இறந்து போயிட்டான் பாம்பு கடிச்சு.
மனைவிய கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க, இவர் கையால வெட்டணுமா. ஆனா சந்திரமதிக்கு சந்தோஷம் பாருங்க, இறக்கும் பொழுது கூட என்னுடைய கணவரோட கையால நான் இறக்குறேன் இல்லையா, இதை விட பெரிய சந்தோஷம் எனக்கு எதுவும் கிடையாதுன்னு அந்த அம்மா ஒத்துக்கிறாங்க. அப்ப வந்து நிக்கிறாரு பாருங்க விஸ்வாமித்திரர். பா ஹரிச்சந்திரா, இப்ப கூட ஒன்றும் கெட்டு போயிடல, ஒரே ஒரு பொய் சொல்லிடேன், உன் ரா உன்னுடைய ராஜ்யத்தை நான் உனக்கு கொடுத்துடுறேன், நீ யாகத்துக்கு எனக்கு தங்கம் கொடுக்கணும்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுக்கல, ஒரே ஒரு பொய், ஒரே ஒரு வாக்குறுதி தவறிடேன், எல்லாமே உன் வசம் ஆயிடும் பாரு, இந்த நாடு உனக்கு வசமாயிடும். இறந்திருக்கான் பத்தியா பிள்ளை, அவனை கூட நான் எழுப்பி கொடுத்து விடுறேன் என் தவ வலிமையால, ஒத்துக்கப்பா, ஒரே ஒரு பொய் சொல்லிடா. அப்ப சொல்றான் பாருங்க ஹரிச்சந்திரன், மிஞ்சி போனா என் உயிர் போகும் அவ்வளவுதானே, ஆனா நான் வாக்குறுதி தவற மாட்டேன். இந்த ஹரிச்சந்திர மகாராஜா இந்த நில உலகத்துல வாழுற காலம் வரைக்கும் ஒரு பொய்யும் சொல்ல மாட்டான், வாக்குறுதி தவற மாட்டான். இந்த ரெண்டும் எனக்கு ரெண்டு கண்ணு மாதிரி, இந்த தவத்தை நான் விடாம செய்வேன். இதுல எத்தகைய சோதனை ஏற்பட்டாலும் சரி, நீங்க எதை விலையா கொடுத்தாலும் சரி, இந்த வார்த்தையை நான் மீற மாட்டேன் அப்படின்னு உறுதியா நிக்கிறான். எப்படியோ கெஞ்சி பார்த்தோம், விஸ்வாமித்திரர் ஒத்துக்க மாட்டேன்றான். சரி, இப்போ இறைவனுடைய கட்டளை தான், நம்மளால ஒன்றும் செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாதுப்பா, அது உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. மாயமா மறைஞ்சு விடுறாரு விஸ்வாமித்திரர். கொஞ்சம் கூட மனசுல சங்கடமோ மன உறுத்தலோ எத்தகைய வருத்தமோ எதுவும் கிடையாது ஹரிச்சந்திரனுக்கு. வைராகியமா இருக்கான். வாளை தூக்கிட்டான் தலைக்கு மேல, ஒரே வெட்டு, கீழே போட்டா மனைவி ரெண்டு துண்டாயிடுவாங்க. மேல இருந்து தெய்வங்கள் சும்மா பார்த்துக்கிட்டு இருக்குமா? இவ்வளவு கொடிய சோதனை கொடுத்தோம் காப்பாத்தாம போயிடுமா? தெய்வம்னா என்ன? ஏதாவது கஷ்டம் வந்தா கட்டாயம் இறங்கி வந்து அருள் கொடுக்கணும் இல்லையா? அதுதானே முறை. வெட்டுறதுக்கு வாளை ஓங்குறான். அப்போ கீழே வரைக்கும் கொண்டு வந்துட்டான், கழுத்து கீழே வரைக்கும் முடிஞ்சு போச்சுது, ஒரு இன்ச்சு தான் இருக்கு. அப்ப நடக்குது பாருங்க ஒரு அதிசயமோ அற்புதமோ. அந்த அம்மா கழுத்துல வாள் விழல, மலர் மாலை விழுது. விஸ்வாமித்திரர் வந்து நிக்கிறாரு. தேவர்கள்லாம் மலர் மாறி பொழியறாங்க, வாழ்த்துறாங்க. ஹரிச்சந்திரனை போல ஒரு மகாராஜா எங்கேயும் கிடையாது, வாய்மை தவறாதவன், வாய்மையே வெல்லும் என்று வாழ்ந்து காட்டிய ஒரு சிறந்த வீரன் அவன் அப்படின்னு அவனுக்கு ஆசி மொழி கூறுறாங்க. விஸ்வாமித்திரர் வந்து நிற்கிறாரு. என் தோல்வியை நான் ஒத்துக்கிறேன், உன் வாயிலேருந்து ஒரு பொய்யாவது வரும், ஒரு வாக்குறுதியாவது நீ தவறிடுவேன்னு நினச்சிக்கிட்டு தான் நான் இவ்வளவு சோதனைக்கு உன்னை உட்படுத்தினேன், ஆனால் நீ ஜெயிச்சிட்ட, நான் ஒத்துக்கிறேன்ப்பா.
ஹரிச்சந்திரன் வாய்மை தவறாதவன், என்னுடைய தவத்துல எத்தனை வலிமை உண்டோ அதுல பாதியை நான் உனக்கு கொடுக்குறேன். ஏன்னா வசிஷ்டர்கிட்ட அவரு போட்டி போட்டார் இல்லையா, அதனால நேர்ந்த ஒரு சோதனை தானே இது. வசிஷ்டர் வராரு, அவருக்கு ரொம்பவும் சந்தோஷம். யார் சார்பா அவர் பேசினாரோ அந்த ஹரிச்சந்திரன் ஜெயிச்சிட்டான். இன்னைக்கு மயானத்துல வெட்டியான் வேலை பார்த்தானோ மனசுல இருக்கிற வைராகியம் கொஞ்சமும் குறையல. எப்படி வாழ்ந்து காட்டியிருக்கிறார் பாருங்கள், வாய்மையே வெல்லும் என்பதை. நமக்கு இது ஒரு பாடம் தானே. கொடுத்த வாக்குறுதியை எப்படிப்பட்டாவது நாம நிறைவேற்றணும், சொன்ன சொல் தவறக்கூடாது. இந்த புராண கதையை கேட்டுதான் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்கிற மகாத்மா காந்தி நமக்கு கிடைச்சாரு. வெறும் காந்தியா இருந்தவர் எப்படி மகாத்மாவானாரு? இந்த கதையை கேட்டதின் மூலமாக மட்டுமே. எப்படிப்பட்ட ஒரு திருப்புமுனையை இது ஏற்படுத்தி இருக்கிறது என்று பாருங்கள். நாமும் இத்தகைய அருளாளர்களின் கதைகளை கேட்போமே, கேட்டு மனத்தெளிவு பெறுவோமே. மீண்டும் சந்திப்போம் ஒரு அருமையான நிகழ்விலே. காக்கும் கரை விநாயகருக்கு சரணம், பூண்டி மகானுக்கு அரோகரா.